தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலே உலகமெங்கிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நினைவு கூறுகிற இந்த புனித வெள்ளி குட் ஃப்ரைடே நாளிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கர்த்தருடைய பாடுகளை நினைவு கூறுகிற இந்த நாளிலே நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி சிலுவையை தியானிக்கப் போகிறோம். சிலுவை மரத்தில் ஏற்றினரே, மாசற்ற என் நேசரே, பாவியந்தன் பாவத்திற்கா பாரமேகும் கல்வாரியில், பாவியந்தன் பாவத்திற்கா பாரமேகும் கல்வாரியில், தேகம் சீதைந்திடவே முள்மூடி சுட்டினாரோ, தேகம் சீதைந்திடவே முள்மூடி சுட்டினாரோ, மாந்ததம் பாவத்தை போக்கிட மண்ணகம் தோன்றிய மாமணியே, மாந்ததம் பாவத்தை போக்கிட மண்ணகம் தோன்றிய மாமணியே, சிலுவை மரத்தில் ஏற்றினரோ மாசற்ற என் நேசரை, பாவியந்தன் பாவத்திற்கா பாரமேகும் கல்வாரியில், பாவியந்தன் பாவத்துக்காய் பாரமேகும் கல்வாரியில், அவமானம் சிந்தையதை ஆண்டவா சுமந்தீரே, அவமான சின்னமதை ஆண்டவா சுமந்தாரே, அகிலத்தின் வேதனை கேட்டிட நீரும் தொங்கினீர் சிலுவையிலே. அகிலத்தின் வேதனை போக்கிட நீரும் தொங்கினீர் சிலுவையிலே. சிலுவை மரத்தில் ஏற்றினரோ மாசற்ற என்னேசுவை, பாவியந்தன் பாவத்துக்கா பாரமீகும் கல்வாரியில், பாவியந்தன் பாவத்துக்கா பாரமீகும் கல்வாரியில். ஆண்டவரே, எங்களுக்காக 2000 வருஷங்களுக்கு முன்பாக இந்த உலகத்தில் வந்த தேவகுமாரனே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் உம்முடைய தோளிலே சுமந்து எங்களுக்காக நீ ரத்தம் சிந்தி மரித்து எங்களுக்கு மீட்பை கிரயமாய் தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நல்ல அன்பை நினைத்து நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம். நீர் எங்களோடு இருந்து எங்களை நடத்தும், கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளச் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கிறேன். மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவராயிருக்கிறேன். வாசித்த இந்த வேத வசனத்திலே ஆண்டவராகிய தேவன் 7 பொன் நிலவிளக்குகளின் நடுவிலே, 7 நட்சத்திரங்களின் நடுவிலே, அவர் 7 குத்து விளக்குகளின் நடுவிலே நின்று கொண்டு சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை, அல்லது 7 சபைகளுக்கு நடுவில் நின்று கொண்டு அவர் சொல்லுகிறார், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். இந்த குட் ஃப்ரைடே நாளிலே இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்களை நினைவு கூறுகிற இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து மரித்தேன் என்று சொன்னார். அவர் மரணத்துக்கு பிறகு உயிர்த்தெழுந்த பிறகு சொன்ன ஒரு வார்த்தை.
இயேசு ஏன் மரித்தார்? இது ஒரு பெரிய ஒரு கேள்வி. இன்றைக்கி அநேகருக்குள்ளே இயேசுவினுடைய மரணத்தை குறித்து தவறுதலான புரிந்து கொள்ளுதல்கள் இருக்கிறது. இயேசு எதற்காக மரித்தார் என்று நம்ம வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால், அவர் நம்முடைய பாவங்களுக்காகத்தான் அவர் சிலுவையிலே மரித்தார் என்று வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களுக்காகவும் மீறுதல்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே மரித்தார் என்று பார்க்கிறோம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கும்போது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர்தாமே தமது சிரசில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இங்கே இயேசு மரிக்கிறதான தருணத்தில் அவர் பாடுபட்டு மரித்தார் என்பதுதான் உண்மை. சிலுவையை சுமந்து அந்த சிலுவையை நமக்காக சிரசிலே அவர் முள்கிரீடத்தை அணிந்து அவர் தோளிலே சிலுவையை சுமந்து நமக்காக அவர் மரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் மரிக்கும்போது அவருக்கு உண்டான ஒவ்வொரு தழும்புகளும் நம்மை குணமாக்க, நம்முடைய பலவீனத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்க, நம்மளை உயிர்ப்பிக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையிலே மரித்தார் என்பதை நீங்கள் எப்பொழுது விசுவாசிக்கிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாவீர்கள். இயேசு நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் மரிக்காமல் இருந்தால் நிச்சயமாக நாம் பாவத்திலிருந்து ஒரு நாளும் விடுதலை பெறவே முடியாது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் அவருடைய மரணம், அவருடைய அடக்கம், அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்க வேண்டும். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்று யார் அவருடைய மரண அடக்க உயிர்ப்பை நம்புகிறார்களோ அவர்கள்தான் கர்த்தருடைய நாமத்திலே ரட்சிப்படைவார்கள், பாவ மன்னிப்பை பெறுவார்கள், விடுதலை பெறுவார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும்போது அப்போஸ்தலனாகிய பேதுரு எழும்பி தன்னுடைய முதல் பிரசங்கத்தை ஆற்றும் பொழுது அவர் சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும்.
2ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் பாடுபட்டு மரித்தார். அந்த மரணத்திலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார். எனவே அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்திருக்க நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். எனவே இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இன்றைக்கு ரட்சிக்கப்படுவீர்கள் என்று அவர்கள் பிரசங்கிக்கிறதை பார்க்கிறோம். பேதுருவுடைய அடுத்த பிரசங்கத்திலே நீங்கள் அதை பார்க்க முடியும். 3ஆம் அதிகாரம் 15ஆவது வசனம் சொல்லுகிறது, ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். அடுத்து அவருடைய நாமத்தை பற்றி விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. பார்த்தீர்களா? இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை பாடு, மரணம், அதை பேதுரு பிரசங்கிக்கிறார். அப்படி பிரசங்கித்து அந்த இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை அல்லது இயேசு எனக்காக பாடுபட்டார் என்பதை யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் சுகம் கிடைக்கிறது, அவர்களுக்குத்தான் விடுதலை கிடைக்கிறது, அவர்களுக்குத்தான் ரட்சிப்பு கிடைக்கிறது என்பதை ரொம்ப தெளிவாக பிரசங்கிக்கிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற என் அருமை தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே, உள்ளத்திலே, இருதயத்திலே இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள நீங்கள் முன்வந்தால் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களை ரட்சித்து உங்களுடைய வியாதிகளை குணமாக்கி இந்த பூமியிலையும் நித்தியத்திலும் நிரந்தரமாக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ கர்த்தராக இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காகத்தான், எனக்காகத்தான் இயேசு சிலுவையிலே மரித்திருக்கிறார். இந்த சிலுவை தியானத்தை அல்லது சிலுவை பாடுகளை தியானிக்கிற இந்த நாளில் கர்த்தராய் இயேசுவை உங்களுடைய கடவுளாக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு அவரை சேவிக்க முன் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல பிதாவே, இந்த நாளிலேயும் கூட சிலுவை பாடுகளை தியானிக்கிற இந்த நாளில் இயேசு எங்களுக்காக மரித்தார் என்கிற உண்மையை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு அதை விசுவாசித்து அதன் மூலம் உண்டாகிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.